2024-25 நிதியாண்டுல இந்தியாவோட மொத்த ஏற்றுமதி மதிப்பு 437.42 பில்லியன் அமெரிக்க டாலர். இது கடந்த நிதியாண்டை விட வெறும் 0.10% தான். அதாவது 437.06 பில்லியன் டாலர்ல இருந்து 437.42 பில்லியன் டாலரா உயர்ந்திருக்கு. ஆனா இந்தியாவோட மொத்த மக்கள் தொகையிலேயே வெறும் 6% மட்டும் வச்சிருக்கிற ஒரு மாநிலம் ஏற்றுமதி மதிப்புல இமாலய சாதனை எட்டி இருக்குன்னா அதுதான் தமிழ்நாடு. அதாவது 2023-24 நிதியாண்டுல 43.56 பில்லியன் அமெரிக்க டாலரா இருந்த தமிழ்நாட்டோட மொத்த ஏற்றுமதி மதிப்பு 2024-25 52.07 பில்லியன் டாலரா உயர்ந்திருக்கு. அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு பத்தின துல்லியமான தரவுகளை தெரிஞ்சுக்க No.1 Tamil Nadu சமூக வலைத்தள பக்கங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெறும் ஒரே வருஷத்துல ஏற்றுமதி துறையில 19.55% வளர்ச்சியை பெற்றிருக்கு தமிழ்நாடு. இது தேசிய சராசரியை விட பன்மடங்கு அதிகம். இந்தியாவோட மொத்த ஏற்றுமதி மதிப்புல தமிழ்நாட்டோட நடப்பு பங்கு மட்டுமே 13%. குறிப்பா பொறியியல் பொருட்கள்ல 18.18 பில்லியன் டாலரோட 34.78%, மின்னணு பொருட்கள்ல 14.65 பில்லியன் டாலரோட 28.14%, ரெடிமேட் 5.42 பில்லியன் டாலரோட 10.40% ஏற்றுமதி மதிப்பையும் கொண்டிருக்கு தமிழ்நாடு. இது போக ஜவுளி, தோல், கைத்தறி, காஃபி, முந்திரி, பெட்ரோலியம், காய்கறி, பழங்கள், கடல் தயாரிப்புகளோட ஏற்றுமதிகள்லையும் கணிசமான மதிப்பை தமிழ்நாடு கொண்டிருக்குன்னு ஒன்றிய அரசோட தேசிய ஏற்றுமதி இறக்குமதிக்கான நிர்யத் தரவுகளை வெளியிட்டிருக்கு. இதனால தமிழ்நாடு இந்தியாவோட தொழில்துறை மையமா உருவாக்கினதோட ஏற்றுமதியின் முன்னணி தலைமையாவும் உருவெடுத்திருக்கு. இதெல்லாம் தமிழ்நாட்டுல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆட்சியில உருவாக்கப்பட்ட உயர்தர உட்கட்டமைப்பு வசதிகளாலும் தனித்துவமான உயர் தொழில்நுட்ப பலத்தாலும் சாதிக்க முடிஞ்சிருக்கு.